Bonjour à tous. Aujourd'hui, c'est 18 octobre 2025. Today it is 18th October 2025. இந்த 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை. பிரெஞ்சுல சம்தின்னு சொல்லுவோம். அதுல அன்னை வழியில குவாய்ட்டுங்கிற தலைப்பு இங்கிலீஷ்ல இருக்கு, பிரெஞ்சுல டிராங்கிலித்தே அப்படின்னு இருக்கு. அந்த தலைப்புல அதான் எல்லாமே இறை அன்பு கீழே தான் வருது. இதெல்லாம் ரொம்ப தேவைங்கிற அர்த்தத்துல இதை போட்டிருக்காங்க. Dans la tranquillité, vous sentirez que la force, l'aide et la protection divine sont toujours avec nous. Dans la tranquillité அப்படின்னா இந்த tranquillité அமைதியில், அமைதியான மனதில், அது அமைதியில். Vous sentirez you will feel, you will feel அர்த்தம். அந்த சாந்தியில இருக்கிற ஆர் வந்து ஃபியூச்சர் டென்ஸ் இருக்கு. ஃபியூச்சர் இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு குறிப்பு என்னன்னா, ஃபியூச்சர் அப்படிங்கிற அந்த ஆர் இருக்கு முடியும் போது, அதே மாதிரி சாந்திரே அப்படிங்கிறதும் ஆர் இருக்கு. இல்லாட்டி சாந்தியேங்கிற வரும். தலா you will feel that la force அப்படின்னா the force, l'aide the help, et la protection the protection, இது எல்லாமே டிவைன். அப்போ divine force, divine help, divine protection அப்படிதான் அது படிக்கணும். அது வந்து அப்ஜெக்டிவ். நல்லா கவனிங்க, மூணு வருது, ஃபோர்ஸ், ஹெல்ப் அண்ட் ப்ரொடெக்ஷன் மூணு வரனால அந்த டிவைன் ப்ளூரல் வரும். இது பிரெஞ்சுடைய இது. நம்ம வந்து இங்கிலீஷ்ல அப்படின்னா force, help and protection of the divine டிவைன்ஸ்னு போடவே மாட்டோம். ஆனா இங்கிலீஷ்ல, ஆனா பிரெஞ்சுல அது வரும். அதனால la force, l'aide et la protection divine, இது மூணு வரல ப்ளூரல் இருக்கு. எஸ்ஓஎன்டி வந்து ஆர்னு போறோம். Toujours avec nous, always with us. அப்போ இது எப்படின்னா இங்கிலீஷ்ல சொன்னா இந்த tranquility you will feel the divine force, help and protection are always with you அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? இங்கிலீஷ்ல பாருங்க. வசந்தாமா அதை படிச்சிருங்க இங்கிலீஷ்ல ஒரு தடவை.
In quietness, you will feel that the divine force, help, and protection are always with you. Thank you, sir.
ஒரு நிமிடம்.
இப்ப அதோட தமிழ் அமைதியில் தெய்வீக சக்தின்னு சொல்லலாம், ஆற்றல் சொல்லலாம், பலம் சொல்லலாம், உதவி மற்றும் பாதுகாப்பு எப்போதும் உங்களுடன் இருப்பதை உணர்வீர்கள். இது வந்து அழகான ஒரு அன்னையின் அருள்வாக்கு. ஸோ இந்த வாரம் முடிந்து அடுத்த வாரம் திங்கட்கிழமை தீபாவளி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் கூறி இருள் நீங்கி ஒளி பெருக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.